Vaalve varam Aanmiga அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது ஒன்பது நாள் நவராத்திரியில் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், பெண்களில் இருக்கக்கூடிய இச்சா, கிரியா, ஞானா ஆகிய சக்திகள் எந்த நேரங்களில் வெளிப்படுகிறது, அதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆண்களுக்கு ஓரிரவு சிவராத்திரி, பெண்களுக்கு ஒன்பது நாள் நவராத்திரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதாவது பெண்களுக்கு முக்கியமாக இந்த ஒன்பது நாள் நவராத்திரியை முக்கியமாக அனுஷ்டிக்கணும்னு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பது நாட்களும் முப்பெரும் தேவியரின் ஆசியும் அருளும் நிறைந்த நாட்களாகவே கருதப்படுதுங்க. இந்த நாட்களில் அம்பிகையை விரதமிருந்து முறையோடு வழிபட்டால் பெண்களுக்குள் இருக்கக்கூடிய இச்சா, ஞானா, கிரியா ஆகிய இந்த மூன்று சக்திகளும் வெளிப்படும் அப்படின்னும் கருதப்படுதுங்க. ஒரு சமயம் ஆதிபராசக்தி தன்னுள் இருக்கும் இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி இந்த மூன்று சக்திகளை கொண்டும், அதாவது இச்சா என்பது ஆக்கம், ஆசையை குறிப்பது, கிரியா சக்தி என்பது செயலை, அதாவது செயல்பாட்டை குறிக்கக்கூடியது, ஞானா சக்தி என்பது அறிவை குறிக்கக்கூடியதுங்க. இந்த மூன்று சக்திகளையும் ஒரு சேர்த்தே பார்வதி, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூவரையும் படைத்தாங்க. இப்பிறகு இந்த முப்பெரும் தேவியரும் ஒரு சேர்ந்து தன் தனக்குள் இருக்கக்கூடிய இச்சா, கிரியா, ஞானா ஆகிய இந்த மூன்று சக்திகளையுமே கொண்டு பெண்களை படைத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் ஒவ்வொரு பெண்களுக்குள்ளுமே இந்த இச்சா, கிரியா, ஞானா ஆகிய மூன்று சக்திகளும் நிறைந்திருக்கப்படுகிறது அப்படின்னும் கருதப்படுது. முக்கியமாக பெண்களுக்குள்ள இது எந்த சமயங்களில் வெளிப்படும்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பிரசவிக்கும் பொழுதுங்க. அதாவது ஒரு பெண் இடுப்பு வலி எடுத்து இயற்கையாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அவள் அடைகின்ற அந்த வலியும் வேதனையும் உலகத்தில் எந்த ஒரு வலிக்கும் வேதனைக்கும் நிகராகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி ஒரு வலியையும் வேதனையையும் தாங்குவதற்கு அவள் வந்து ஒரு வைராகியம், அதாவது தன்னுடைய கணவருக்கும் கணவருடைய குடும்பத்திற்கும் ஒரு வாரிசு வேண்டும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தில் தன்னுள் தன்னுள் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி அவள் வலிகளை பொறுத்து கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அப்போ அந்த சக்தியை அங்கே கொடுக்கக்கூடியது இச்சா சக்தி ஆகிய சக்தி, அந்த ஆதிபராசக்தியின் அம்சமாகிய அந்த இச்சா சக்தி தாங்க அந்த பெண்ணை அந்த செயல்பாட்டிற்கு உந்து அதாவது தூண்டி விடுகிறது. அதே போல் கிரியாசக்தி அப்படிங்கக்கூடிய செயல்பாடு, அதாவது ஒரு பெண் வந்து தன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் பசி அப்படிங்கிற ஒரு நிலை வராமலும் கஷ்டம் அப்படிங்கிற நிலை வராமலும் ஒரு பெண் தாங்க கொண்டு போக முடியும். எப்படின்னு பார்த்தா, தன்னுடைய கணவர் ஒரு வருமானத்தை த பெண்ணுடைய கையில் கொடுக்குறாரு அப்படின்னா அதை முழுவதும் செலவு செய்யாமல் அன்றைய நிலைக்கு தகுந்தாற்போல் செலவு செய்து ஒரு பத்து ரூபாய் இருக்குன்னா அதில் ஒத்த ரூபாய் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு நாள் கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது தன் கணவருக்கு உதவி செய்துட்டு தன் குடும்பத்தையும் கட்டுக்கோப்பாக கொண்டு போகிற பெண்ணிடம், அதாவது தன்னுடைய குடும்பத்தை சரியான முறையில் செயல்படுத்தி கொண்டு போகிற ஒரு பெண்ணிடம் கிரியாசக்தியானது நிறைந்திருக்கும். அதாவது மகாலட்சுமியின் தன்மை அப்படிங்கிறது அந்த பெண்ணிடம் நிறைந்திருக்கும். அதே போல் ஞானாசக்திங்க. ஒரு நாட்டை ஆள்கின்ற ஒரு ராஜாவிற்கு மந்திரி, அதாவது மதிநுட்பம் நிறைந்த ஒரு மந்திரி தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தாங்க ஒரு கு குடும்பத்தை ஆள்கின்ற ஒரு குடும்பத் தலைவனாகிய ராஜாவிற்கு மனைவியாகியவள் மந்திரியாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் மந்திரியாக செயல்பட வேண்டும். எப்படி? ஒரு இக்கட் இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கணவன் அதில் குழம்பி நிற்கிறாரு, ஒரு தொழில் இல்லை, அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் ஒரு பெண்ணானவள் மந்திரிக்கு இணையாக நின்று தன்னுடைய மதிநுட்பத்தால் அந்த பிரச்சனைகளை சரி செய்து கணவருக்கு ஒரு துன்பம் இல்லாமல், கணவருடைய மனதிற்கு ஒரு பாரம் இல்லாமல் ஒரு செயலை, அதாவது எப்பேற்பட்ட ஒரு செயலையும் நிவர்த்தி பண்ணி ஒரு பெண் அந்த குடும்பத்தை கொண்டு போனா அப்படின்னா அவளிடம் ஞானா சக்தியாகிய சரஸ்வதி குடிகொண்டிருப்பாள். அவளிடம் மிகப்பெரிய அறிவாற்றல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த மூன்று குணங்களும் எந்த ஒரு பெண்ணிடம் நிறைந்திருக்கிறதோ அந்த பெண் சிறந்த குடும்ப தலைவி அப்படின்னு சொல்வதோடு இல்லாமல் இந்த முப்பெரும் தேவியரின் அருளும் ஆசியும் அந்த பெண்ணிடம் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட பெண்களை அன்னை ஆதிபராசக்தியின் அம்சமாகவும் அவள் அவர்களுடைய ஆசி நிறைந்ததாகவுமே பார்க்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட பெண்கள் இந்த நவராத்திரியில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த நவராத்திரியில் பெண்கள் எந்த அளவுக்கு தன்னை வந்து ஒரு மங்களகரமாக வச்சுக்கிறாங்களோ அந்த அளவிற்கு அவர்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த மூன்று சக்திகளும் மேம்படும். இந்த மூன்று சக்திகள் மேம்படும் பொழுதும் அவர்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அப்போ அந்த பெண் எப்படி இருக்கணும்? முக்கியமாக அந்த தண்ணிக்கு குளிக்கும் பொழுது சிறிதளவாவது மஞ்சத்தூளை பயன்படுத்தி குளிக்கணும். எனக்கு மஞ்சள் தேய்க்கிற பழக்கமே இல்லைன்னா கூட இந்த சமயத்தில் மஞ்சத்தூளை கண்டிப்பாக பயன்படுத்திக்குங்க. அதே போல் நெத்தியில் சிறிதளவாவது குங்குமம் வைக்கணும். அப்படி நெத்தியில் ஸ்டிக்கர் தான் வைக்கிறோம் அப்படின்னா நேர் வகுடுலையாவது நம்ம குங்குமம் வச்சுக்கணும். அதே போல் தலையில் சிறிதளவாவது பூ வச்சுக்கணும். தலைமுடியை விரித்து விடாமல் ஜட பின்னலாக பின்னி ஒரு சிறிதளவாவது தலையில் பூக்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கணும். அதே போல் கண்களில் பெண்கள் மை வச்சுக்கணும்.
அதே போல் கழுத்தில் மஞ்சள் சரடு அப்படிங்கிறது அணிவிச்சுக்கணும். அப்புறம் நல்லா தூய்மையான உடையை உடுத்திக்கணும். அதுக்காக புதுசு தான் வாங்கிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிறதுலையே கிழிந்து தேய்க்கப்படாத எந்த உடையாக இருந்தாலுமே நம்ம உடுத்திக்கலாம். அதே போல் கையில் வளையல், எந்த வகையான வளையலாக இருந்தாலுமே நீங்கள் கையில் போட்டுக்கணும். அதே போல் கையில் இரண்டு கைகளிலுமே மருதாணி அப்படிங்கிறத வச்சுக்கணும். காலில் கொலுசு போட்டுக்கணும். எனக்கு கொலுசு போடுறது பிடிக்காது அப்படின்னா கூட இந்த ஒன்பது நாட்களில் கண்டிப்பாக கொலுசு போட்டுக்கோங்க. பெண்கள் பொதுவாகவே கொலுசு அணிவது நல்லது. ஆனால் இந்த ஒன்பது நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் கொலுசு போட்டுக்கோங்க. போட்டு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது நமக்குள் இருக்க சுற்றி இருக்கக்கூடிய அந்த இச்சா கிரியா ஞான ஆகிய சக்திகளை தூண்டு விடுவதற்கு இப்போ நம்ம சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே அதுக்கு ஒரு நன்மையை உண்டாக்கும். அந்த சக்திகளை தூண்டுவதற்கு இது எல்லாமே பயன்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன்பது நாட்களில் பெண்கள் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கணுங்க. நம்மளால் கொலு வைத்து வழிபட முடியாதவர்கள் வீட்டில் தாராளமாக ஃபோட்டோ வைத்து கூட வழிபடலாம். அதுக்கும் நம்ம கொலு வைத்து வணங்கியதற்கு உண்டான பலன் கிடைச்சிரும். நம்ம ஃபோட்டோவில் பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி இவங்க மூன்று பேரும் ஒரு சேர இருக்கக்கூடிய ஃபோட்டோ வாங்கி கூட வீட்டில் வைத்து நம்ம எளிமையான முறையில் கூட நம்ம வழிபடலாம். ஆனால் ஒரு பெண்கள் நம்ம இப்போ சொன்ன இந்த முறையில் ஒரு பெண்கள் இருந்து இந்த முப்பெரும் தேவியரை வணங்கும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய அந்த மூன்று விதமான சக்திகளும் மேலோங்கி நமக்கு, அதாவது பெண்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நிறைந்த அறிவாற்றலும் கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெண்கள் வெற்றி அடையக்கூடிய நிலையையும் வெற்றி பாதையில் செல்லக்கூடிய ஒரு நிலையையும் இந்த வ நவராத்திரி வழிபாடு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.